அரிசிக்கு அல்லாடும் உலகம், இந்தியாவை தலைநிமிர செய்யும் விவசாயிகள், அரிசி ஏற்றுமதி தடை ஒரு பார்வை. அறிவியல், தொழில்நுட்ப வளர்ச்சி, தொழில் புரட்சி இப்படியெல்லாம் பீத்திக் கொள்ளும் மேலை நாடுகள் தற்பொழுது சாப்பிட சோறு இல்லாமல் திண்டாட்டத்தை சந்தித்து வருகின்றன. வெளிநாடுகளில் அரிசி பயன்பாடு குறைவு என்றாலும் அரிசியை முற்றிலும் அவர்களால் தவிர்க்க இயலவில்லை. இதன் மூலம் இந்திய விவசாயிகளின் அருமையை உலகம் உணரத் தொடங்கியுள்ளது. அரிசி ஏற்றுமதிக்கு இந்தியா விதித்துள்ள கட்டுப்பாடுகள் குறித்து சுருக்கமாக பார்க்கலாம். உலகளாவிய அரிசி ஏற்றுமதியில் 40% இந்தியா பங்களிக்கிறது. சுமார் 140 நாடுகளுக்கு இந்தியாவிலிருந்து அரிசி ஏற்றுமதி செய்யப்படுகிறது. இந்த நிலையில் கடந்த சில வாரங்களாக பரவலாக இந்தியா முழுவதும் பெய்து வந்த கனமழையின் காரணமாக இந்தியாவில் அரிசி உற்பத்தி பாதிக்கப்பட்டுள்ளது. இதனால் அரிசி விலை உயர்ந்து வருகிறது. இந்த சூழலில் அரிசிக்கு தட்டுப்பாடு ஏற்படுவதை தடுக்கும் முயற்சியில் மத்திய அரசு இறங்கியிருக்கிறது. சென்ற மாதம் பாஸ்மதி அல்லாத அரிசி ஏற்றுமதிக்கு இந்திய அரசு தடை விதித்தது. இதனால் அமெரிக்க மக்கள் அரிசியை வாங்க கடைகளில் கூட்டம் கூட்டமாக குவிந்தனர். பல அமெரிக்க வாழ் இந்தியர்கள் மத்திய அரசு இந்த தடையை நீக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தனர். மேலும் அமெரிக்காவில் ஏற்பட்ட அரிசி தட்டுப்பாடால் அமெரிக்காவில் பரபரப்பான சூழல் ஏற்பட்டது. இந்நிலையில் தற்பொழுது புழுங்கல் மற்றும் பாஸ்மதி அரிசி ஏற்றுமதிக்கு மத்திய அரசு கட்டுப்பாடுகளை விதித்திருக்கிறது. நேற்று முன்தினம் புழுங்கல் அரிசி ஏற்றுமதிக்கு மத்திய அரசு 20% வரி விதித்து ஆணை பிறப்பித்தது. இந்நிலையில் நேற்று பாஸ்மதி அரிசிக்கு குறைந்தபட்ச ஏற்றுமதி விலையை நிர்ணயித்து அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருக்கிறது. அதன்படி ஒரு டன் பாஸ்மதி அரிசிக்கான ஏற்றுமதி விலை குறைந்தபட்சமாக $1200 நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. அதாவது இந்திய ரூபாய் மதிப்பில் 99,133 ரூபாய். பாஸ்மதி அரிசி ஏற்றுமதியை குறைக்கும் நோக்கிலும் விலை உயர்வை தடுக்கவும் இந்த கட்டுப்பாடுகளை கொண்டு வந்திருப்பதாகவும், இதனால் உள்நாட்டு தேவையை பூர்த்தி செய்யும் நோக்கில் மத்திய அரசு அரிசி ஏற்றுமதிக்கு கட்டுப்பாடு விதித்திருப்பதாகவும் அந்த அறிவிப்பில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அரிசி ஏற்றுமதிக்கு இந்தியா கட்டுப்பாடு விதித்திருப்பதால் சர்வதேச சந்தையில் அரிசியின் விலை உயர்ந்து சர்வதேச அளவில் அரிசிக்கு தட்டுப்பாடு ஏற்படும் அபாயம் உருவாகியிருப்பது குறிப்பிடத்தக்கது.